இறை இயேசுவின் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினெட்டாவது அதிகாரமானது தான் குலத்தை சார்ந்த அந்த மக்கள் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு இடத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன செஞ்சாங்க, அவர்களுக்குள் வலிமை வாய்ந்த ஒரு அஞ்சு பேர்த்த இலாயிசு அந்த நாட்டையும் அந்த பகுதியையும் வாழ்ந்த அந்த மக்களிடம் இல்லை அதை வேவு பார்க்க அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் பொழுது அவர்கள் பாதையில் வந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் இங்கு மீகா வீட்டை நெருங்கி அந்த பகுதியிலே வருகிறாங்க. வரும்பொழுது மீகா வீட்டை பார்க்குறாங்க. அந்த மீகா வீட்டில் இருந்த அந்த லேவிய குருவையும் பார்க்குறாங்க. இங்கே என்ன செய்கிற, நீ எப்படி இங்கே வந்த என்று அவர்கள் அவனை அடையாளம் கண்டு கொண்டு கேட்கும் பொழுது, நான் இங்கே மீகா என்னை இவர் வீட்டிலே குருவாக வைத்திருக்கிறார், அவருக்கு நான் இங்கே குருவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி அதை சொல்வதையும், அதற்கு அப்புறம் அவங்க போய் அந்த லாயிசு அந்த நாட்டை வேவு பார்க்குறாங்க. அமைதியான ஒரு இடமாக இருக்கிறது, எந்த ஒரு சத்தம் இல்லாமல் அமைதியாக பிரச்சனை இல்லாமல் மக்கள் எல்லா செல்வ செழிப்போடு வாழ்வதை பார்க்குறாங்க. இதை பார்த்து வந்து சொல்கிறாங்க, நம்ம படையெடுத்து அந்த இடத்துக்கு போனோம்னா அதை நம்ம மீட்டலாம். இப்போ தான் மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அறுநூறு படைகளோடு சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போதே மீகா வீட்டுக்குள்ளே போய் அந்த குருவையும் அவர் செஞ்சு வச்சிருந்த அந்த வார்ப்பு சிலை அந்த லாப்போத்தையும் கையில் தூக்கிக்கிட்டு அவங்க புறப்படுறாங்க. இப்போ மீகா அவங்க மக்களை சு ஒன்று திரட்டி கத்துறாரு. ஆனால் அவர்கள் செவிமடுக்கலை. நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா நாங்கள் கோவப்பட்டு உன்னோட சண்டை போடுவோன்னு சொன்னோன்னா மீகா அமைதியாயிடுறாரு. இதை எடுத்துக்கொண்டு இந்த மக்கள் போய் லாயிஸை கைப்பற்றாங்க. கைப்பற்று அந்த தான் என்ற குலத்தாருக்கு அந்த தான் என்ற ஊராக அதை நியமிக்கிறாங்க. அந்த இடத்துல மீகா செய்த அந்த சிலையை வைத்து வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அவர்களுடைய அந்த திட்டத்தின்படி இந்த இட அதிகாரத்தில் நாம் பார்ப்பதை நாம் கவனிக்கின்றோம். கண்டிப்பாக கடவுளுடைய திட்டம் என்னவாக இருந்தது என்பதை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். அந்நாளில் இஸ்ரேலுக்கு அரசர் எவரும் இல்லை. அந்நாட்களில் தான் குலத்தார் தாம் வாழ்வதற்கென உரிமை பகுதியை தேடிக் கொண்டிருந்தனர். ஏனெனில் அந்நாள் வரை இஸ்ரேலின் குலத்தரிடையே அவர்களுக்கு உரிமை பகுதி கிடைக்கவில்லை. தான் மக்கள் தங்கள் குலத்தாருள் ஆற்றல் வாய்ந்த அனைவரிடமிருந்தும் சோராவையும் எசுத்தோவோலையும் சார்ந்த ஐந்து போர் வீரர்களை நாட்டை உளவு பார்க்கவும் வேவு பார்க்கவும் அனுப்பினார்கள். அவர்கள் செல்லுங்கள் செல்லுங்கள், நிலத்தை வேவு பாருங்கள் என்று அவர்களிடம் கூறினார்கள். ஐவரும் எப்ராயிம் மலைநாட்டிலிருந்து மீகாவினுடைய வீட்டுக்கு வீட்டு அருகே வந்து இரவை கழித்தனர். அவர்கள் மீகாவினுடைய வீட்டு அருகே இருந்தபொழுது லேவியரான இளைஞரின் குரலை அடையாளம் கண்டுகொண்டு அவர் பக்கம் திரும்பிச் சென்று அவரிடம், உன்னை இங்கு அழைத்து வந்தவர் யார்? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என் இங்கு உனக்கென்ன வேலை என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், மீகா எனக்கு இவற்றையெல்லாம் செய்தார், அவர் என்னை வேலைக்கு அமர்த்தியுள்ளார், நான் அவரிடம் குருவாக இருக்கிறேன் என்றார். அவர்கள் அவரிடம், நாங்கள் செல்லும் பயணம் வெற்றியாய் அமையுமா என்பதை நாங்கள் அறியுமாறு கடவுளிடம் கேள் என்றார்கள். குரு அவர்களிடம், மன அமைதியுடன் செல்லுங்கள், நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ளும் பயணத்தை ஆண்டவர் கண்ணோக்கி காப்பார் என்றார். ஐவரும் பயணத்தை தொடர்ந்து இலாயிசையை வந்தடைந்த பொழுது அங்கிருந்த மக்கள் அச்சமின்றி சீதோனியர் நெறிமுறைக்கு ஏற்ப அமைதியாக கவலையற்றவர்களாக வாழ்ந்து வந்ததை கண்டனர். நாடு எதிலும் குறைவற்றதாகவும் செழிப்புடையதாகவும் இருந்தது. அம்மக்கள் சீதோனிடமிருந்து தொலைவில் இருந்ததால் அவர்களுடன் எவ்வித தொடர்பும் கொண்டிருக்கவில்லை. அவர்கள் சோராவிலும் எசுத்தோவோனிலும் இருந்த அந்த சகோதரர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்களுடைய சகோதரர்கள் அவர்களிடம், நீங்கள் கண்டதென்ன என்று கேட்டார்கள். அவர்கள், வாருங்கள், அவர்களுக்கு எதிராக புறப்படுவோம், ஏனெனில் நாங்கள் ஒரு நாட்டை கண்டோம், அது மிகவும் செழிப்பானது. நீங்கள் எதுவும் செய்ய போவதில்லையா? அங்கு செல்லவும் அந்த நாட்டில் நுழைந்து அதை உரிமையாக்கி கொள்ளவும் தயங்க வேண்டாம். நீங்கள் கவலையற்ற மக்களிடம் செல்ல இருக்கிறீர்கள். பரந்த அந்நிலத்தை கடவுள் உங்கள் கையில் ஒப்படைத்து விட்டார். அனைத்திலும் நாடு குறைவற்றதாக உள்ளது என்றார்கள். தான் குலத்தார் அறுநூறு பேர் போர்க்களம் தாங்கி சோராவிலிருந்தும் எசுத்தாவிலிருந்தும் புறப்பட்டு சென்றனர். அவர்கள் யூதா நாட்டு கிரியத்து எயாரிமில் பாளையம் இறங்கினார்கள். ஆகவே அவ்விடத்தை மகனேதான் என்று இந்நாள் வரை அழைத்தனர். அது கிரியத்து எயாமுக் எயாரிமுக்கு மேற்கே உள்ளது. அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு எப்ராயிம் மலை நாட்டுக்கு சென்று மீகாவின் வீட்டை நெருங்கினார்கள். இலாயா இலாயிசு நாட்டை வேவு பார்க்க சென்றிருந்த ஐவரும் உடன் வந்த பிறரிடம், இவ்வீடுகளில் ஏபோத்து, தெராபீம், செதுக்கிய உருவம், வார்ப்பு சிலை ஆகியவை உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதை பற்றி சிந்தியுங்கள் என்றார். அவர்கள் மீகாவின் வீட்டில் லேவியரான இளைஞன் இருந்த இடம் நோக்கி திரும்பி வந்து அவரிடம் நலம் விசாரித்தார்கள். போர்க்களம் தாங்கிய தான் வீரர்கள் அறுநூறு பேரும் நுழைவாயிலில் முன் நின்றார்கள். நாட்டை வேவு பார்க்க வந்திருந்த ஐவரும் உள்ளே சென்று செதுக்கிய உருவம், ஏபோத்து, தெராபீம், வார்ப்பு சிலை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டனர். குருவும் போர்க்களம் தாங்கிய அறுநூறு வீரர்களும் நுழைவாயிலின் முன் நின்று கொண்டன கொண்டிருந்தனர். மீகாவின் வீட்டுக்குள் சென்ற ஐவரும் செதுக்கிய உருவம், ஏபோத்து, தெராபீம், வார்ப்பு சிலை ஆகியவற்றை எடுத்த பொழுது குரு அவர்களிடம், நீங்கள் செய்வது என்ன என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், பேசாதே, வாயை மூடு, எங்களுடன் நட, எங்களுக்கு தந்தையாகவும் குருவாகவும் இருப்பாய். எது உனக்கு நலம்? ஒரு தனி மனிதனின் வீட்டுக்குள் குருவாக இருப்பதா? இஸ்ரேலின் ஒரு குலத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு குருவாக இருப்பதா என்றார்கள். குருவின் இதயம் மகிழ்வுற்றது. அவர் ஏபோத்து, தெராபீம், செதுக்கிய அந்த உருவம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மக்களிடையே வந்தார். குழந்தைகளும் கால்நடைகளும் உடைமைகளும் அவர்கள் முன்னே செல்ல அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் மீகாவின் வீட்டிலிருந்து சிறிது தொலைவு சென்ற பின் அடுத்த வீட்டு ஆட்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்பி தான் மக்களை துரத்தி சென்றார்கள். அவர்கள் தான் மக்களை நோக்கி கத்தினார்கள். தான் மக்கள் திரும்பி பார்த்து மீகாவிடம், நீ ஏன் ஆள் திரட்டி வருகின்றாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அவர், நான் செய்த அந்த தெய்வங்களை நீங்கள் எடுத்து செல்கிறீர்கள், குருவையும் கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள். எனக்கு வேறு என்ன இருக்கிறது? இப்படி இருக்க உனக்கு என்ன வேண்டும் என்று என்னையே கேட்கிறீர்களே என்றார். தான் மக்கள் அவரிடம், எங்களோடு விவாதம் செய்யாதே, செய்தால் முன்கோபம் கொண்ட இம்மனிதர் உங்களை தாக்குவர், நீயும் உன் வீட்டாரும் உயிரிழக்க நேரிடும் என்றார்கள். தான் மக்கள் தங்கள் வழியே சென்றார்கள். மீகா அவர்கள் தம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்று கண்டு தம் வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். தான் மக்கள் மீகா செய்து வைத்திருந்ததையும் அவருடைய குருவையும் கவர்ந்து சென்றார்கள். அவர்கள் அமைதியாகவும் கவலையற்றதும் வாழ்ந்த இலாயிசு மக்களுக்கு எதிராக நின்று அவர்களை வாளுக்கு இரையாக்கி நகரை எரி எரித்தார்கள். ஏனெனில் இலாயிசு மக்கள் சீதோனிலிருந்து தொலைவில் இருந்ததாலும் அவர்களுக்கு மற்ற மனிதர்களுடன் தொடர்பு இல்லாமல் இருந்ததாலும் அவர்களை காப்பாற்ற யாரும் இல்லை. இலாயிசு நகர் பெத்ரோகோப்பினுடைய பள்ளத்தாக்கில் இருந்தது. தான் மக்கள் நகரை மீண்டும் கட்டி எழுப்பி அதில் வாழ்ந்தார்கள். இஸ்ரேலுக்கு பிறந்த தங்கள் தந்தையான் தந்தையான தான் பெயரால் அந்த நகரை தான் என்று அழைத்தார்கள். அந்நகரினுடைய முன்னைய பெயர் லாயிசு செதுக்கிய உருவத்தை தானின் மக்கள் தங்களுக்கென்று நிறுவிக்கொண்டார்கள். மோசேயினுடைய புதல்வனான கெர்சோமின் மகன் யோனாதானும் அவன் மக்களும் தானின் குடும்பத்தினருக்கு மக்கள் நாடு கடத்தப்படும் வரை குருக்களாக இருந்தார்கள். கடவுளினுடைய உறைவிடம் சீலோவில் இருந்த வரை மீகா செய்திருந்த செதுக்கப்பட்ட உருவத்தை தான் மக்கள் தங்களுக்கு தங்களுக்கென்று வைத்திருந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.